ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் 26ஆம் பாசுரம். சூடிக் கொடுத்த சுடர்கொடி சூட்டி அமைத்த சொல் மாலையிலே சர்வேஸ்வரனின் சிறந்த திருநாமங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரை 25 பாசுரங்களாக 38 திருநாமங்களை ஆண்டாள் நமக்கு காண்பித்துக் கொடுத்தாள். ஆண்டாளும் தோழிமார்களும் எம்பெருமானை பிரார்த்திக்க எம்பெருமான் சபைக்கு எழுந்தருளி சிம்ஹாசனத்திலே வீற்றிருந்தான். அந்த சமயத்தில் இந்த பெண்கள் எல்லோரும் உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்வோம் என்று கூறினார்கள். 25ஆம் பாசுரத்தில் உன்னைத்தான் அறுத்தித்து வந்திருக்கிறோம், ஆராய்ந்தருள் என்றெல்லாம் சொன்ன பெண்களை பார்த்து எம்பெருமான் கேட்டானாம், பெண்களே, ஆராய்ச்சியெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை நீங்களே சொல்லிவிட்டால் சௌகரியம் என்று சொன்னானாம். அதனால் இப்பாசுரத்திலே தாங்கள் செய்யும் பாவை நோன்புக்கு தேவையான சாமகிரிகளை பட்டியலிட்டுச் சொல்லுகிறாள் ஆண்டாள். இந்த 26ஆம் பாசுரத்தில் ஆண்டாள் கையாண்டது 3 திருநாமங்களை. மாலே, மணிவண்ணா, ஆலி நிலையாய் என்று மூன்றுமே சம்போதனங்களாகவே அமைந்துள்ளது. போன பாசுரத்தில் நெடுமாலே என்று சொன்னாள் எம்பெருமானை ஆண்டாள். எம்பெருமான் தன்னுடைய பெற்றோர்கள் பக்கலிலே எப்படி நீண்ட வியாமோகத்தை கொண்டவன் என்று சொன்ன ஆண்டாளுக்கு அதே வியாமோகம் தங்களிடத்திலும் வர வேண்டும் என்கிற எண்ணம் வந்துவிட்டது போலும். இவனுக்கு வியாமோகம் எத்தகையது தெரியுமோ? ஆண்டாளே வேறொரு இடத்தில் சொல்லுகிறாள், மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை என்று சொல்லி. இவனுக்கு அன்பு அடியவர்களிடத்தில் அதிகம். அந்த அன்பானது பரவி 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 அடியவர்கள் மனதை ஆக்கிரமித்து அவர்களையும் மால்தனத்துடன் மாற்றிவிடுமாம். அவர்களும் பித்தரே ஆவர் உலகோரை பொறுத்தவரையில். அத்தகைய மாலாகிற தன்மையை எல்லோருக்கும் அளிக்கக்கூடிய மால் நீ. அதனால் அந்த தன்மையை கொண்டு எங்களுக்கு சாமகிரிகளை அதே மால்தனத்துடன் அளிப்பாய். அந்த சாமகிரிகள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய மால்தனம், அதாவது அன்பானது நிறைந்திருக்கும் என்பதனால் உன்னை மாலே என்று அழைத்து கேட்கிறோம், கொடு கிருஷ்ணா என்று கேட்டார்கள். மிகவும் அழகாக கேட்டார்கள் பெண்கள். இதை கேட்ட கண்ணன் என்ன என்ன சாமகிரிகள் வேண்டும் என்று கேட்க, தங்களுக்கு பாஞ்சசன்னியம் போல்வன சங்கங்கள் வேண்டும், பறை வேண்டும், பல்லாண்டிசைப்பார் வேண்டும், கோல விளக்கு வேண்டும், கொடி வேண்டும், விதானம் வேண்டும் என்று பட்டியலிட்டுச் சொன்னார்கள் பெண்கள். இது ஒன்றா வேண்டும், ஒவ்வொருத்திக்கும் வேண்டுமே. 5 லட்சம் பெண்கள் இருக்கிறார்களே, இத்தனை பேருக்கு இத்தனை சாமகிரிகளை எப்படி அளிக்க முடியும் என்னால் என்று எம்பெருமான் கேட்டானாம். அதற்கு பெண்கள் சொன்னார்கள், நீ யாரப்பா, சாதாரணமானவனா? நீ ஆலிநிலை துயின்ற பாலகனாச்சே. ஆலிலையாய் கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேஷயந்தம் வட்டஸ்ய பத்ரஸ்ய புட்டே சயானம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி என்று சொல்லும் ரீதியிலே அந்த கட்ட விரலை சுவைத்துக் கொண்டு ஆலி நிலை மீது பள்ளி கொள்வாயே பிரளய ஜலத்தில், அந்த சமயத்தில் மார்க்கண்டேயருக்கு அனுகிரகம் செய்தாய், உன் திருவயிற்றுக்குள்ளே போய் பார்க்கும் அப்பேற்பட்ட பாக்கியத்தை அந்த மனுஷி பெற்றார். அவர் பார்த்த காட்சிதான் என்ன? உலகம் முழுவதையும் விழுங்கிவிட்ட அந்த வயற்றிலே கால் பகுதிதான் ரொம்பி இருந்ததாம், மீதி முக்கால் வயிறு காலியாக இருந்ததாம். வையம் முழுவதும் உண்ட பிறகு இருந்த கதை இது. அப்பேற்பட்ட சாமர்த்தியசாலி ஆலி நிலையாய் நீ, உன்னால் அல்லவோ கொடுக்க முடியாது என்று சொன்னார்களாம் பெண்கள். அதற்கு எம்பெருமான் சொன்னானாம், சரி, சாமர்த்தியம் இருக்கு என்றே வைத்துக் கொள்வோம், ஆனால் உங்களுக்கு அதை கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் என்ன என்று கேட்டானாம். அது வேற ஒண்ணும் இல்லை கிருஷ்ணா, உனக்கு எவ்வளவு சௌலபியம் இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியும். அவசியம் உன்னால் எங்களுக்கு அனுகிரகம் செய்ய முடியும். ஏனெனில் நீதான் மணிவண்ணனாச்சே. எவ்வளவு வசத்தியாக இருந்தவனாய் இருப்பினும் உன்னை கைக்குள்ளே வைத்துக் கொள்ள முடியும். மணிவண்ணன் மணிவண்ணன் என்று உனக்கு ஏன் பெயர் தெரியுமோ? நீ மணியின் நிறத்தை கொண்டவன், இந்திரநீல மணியைப் போல் இருக்கக்கூடியவன், மரகத வண்ணன். ஆனால் அந்த அர்த்தத்தில் மட்டும் இந்த திருநாமத்தை கொள்ளக்கூடாது. மணிக்கும் மணிவண்ணனுக்கும் பெரியதொரு சாமியம் என்னவென்றால், மணியும் கைக்குள்ளடக்கம், மணிவண்ணனும் கைக்குள்ளடக்கம். ஆக 5 லட்சம் பெண்களுக்கு இத்தனை சாமகிரிகள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய நீ மணிவண்ணனாய் எங்கள் கைக்குள் அடங்குவாய். எப்படி உலகம் அனைத்தையும் வயத்துக்குள்ளே வைத்துக் கொண்டு ஒரு ஆலிலையில் அடங்கினாயோ அதை போல். அதனால் பரத்வ சௌலபியாதிகள் இரண்டையும் காண்பித்துக் கொடுக்கக்கூடிய நீ மணிவண்ணனாகவும் ஆலிலையாகவும் இருக்கிறாய். நீ மாலாய் இருப்பதனால் எங்களுக்கு இந்த சாமகிரிகள் அனைத்தையும் அருள்வாய் என்று சாமர்த்தியமாக பெண்கள் பேச எம்பெருமானும் இறங்கி அவசியம் அளித்தேன் என்று சொன்னானாம்.